ஒரு சில டைம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், யூடியூப் ஷார்ட்ஸில் பென்டன், ஜாக்கி சான், பழைய சூப்பர் ஸ்டார் கமல், விஜய் அஜித்தோட படங்கள், சின்ன வயசில் நாம் சாப்பிட்ட கேண்டீஸ், இதெல்லாம் பார்க்கும்போது டைம் ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஒரு ஃபீலை மதகஜராஜா படம் நமக்கு கொடுத்துருக்கு. இந்த படம் எடுத்து கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. I think 2013 பொங்கலில் ரிலீஸ் ஆக வேண்டியது இப்போ 2025 பொங்கலில் தான் ரிலீஸே ஆகியிருக்கு. இந்த படத்தோட இயக்குனர் சுந்தர்சியே சொன்னது என்னன்னா, 12 வருஷம் கழித்து வெளியாக போகிற இந்த படத்துக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்காதுன்னு நினச்சோம். ஆனால் மக்கள் இதை இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். நிஜமாவே அவர் சொன்ன அளவுக்கு இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. மதகஜராஜா ஏன் எல்லாராலையும் கொண்டாடப்படுதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான். நம்மளை டைம் ட்ராவல் பண்ணி ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயமே பெரிய அளவில் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்படாத ஒரு காலம். இந்த படத்தில் நிறைய பேர் பட்டன் டைப் ஃபோன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண மாதிரி நோட்டீஸ் பண்ணலை. இந்த படத்தில் காமெடியனாக இருக்கிற சந்தானம் இப்போ ஹீரோ ஆயிட்டார். படத்தோட மியூசிக் டைரக்டர் விஜய் ஆண்டனியும் இப்போ ஹீரோ ஆயிட்டார். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த மனோபாலா, மணிவண்ணன் உள்ளிட்ட சில பிரபலங்கள் இப்போ உயிரோடையும் இல்லை. இப்படி நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணுறோமோ, எந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்மளால் திரும்ப பெற முடியாதோ அந்த ஃபீல் எல்லாத்தையுமே இந்த மதகஜராஜா படம் நமக்கு கொடுத்துருக்கு. படத்தோட ஒன்லைன் பார்க்கும்போது 4 நண்பர்கள் இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸு. வளர்ந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல போய் வாழ தொடங்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஹீரோ எப்படி சரி செஞ்சு அவரோட நண்பர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லணும்னா சந்தானத்தோட காமெடியை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக விஷால் அவர்களோட எனர்ஜெட்டிக் பர்ஃபார்மன்ஸ். படம் ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எங்கேயுமே பெரிய அளவில் போர் அடிக்காமல் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு டீசெண்டான ஸ்க்ரீன் ப்ளே. இதெல்லாம் தான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த படம் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். 12 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரியான டைப்பில் ஃபில்ம் வந்துச்சோ அந்த டைப்பில் தான் இந்த படமும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடலாம் போயிட்டு ஒரு நாஸ்டாலஜிக்கான மெமரிஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக மக்கள் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. மற்றபடி இந்த டைம் லைனில் இதே டைப்பில் இப்படி ஒரு படம் வந்துச்சுன்னா அது மக்கள்கிட்ட கண்டிப்பாக வரவேற்பை பெறாது. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா வீட்டில் கேடிவியில் வீக்கெண்டில் அல்லது ஃபெஸ்டிவல் டைமில் சில நல்ல படங்கள் போடும்போது ஃபேமிலியோடு உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்ப்போம் இல்லையா, அதை அப்படியே ஒரு பிக் ஸ்க்ரீனில் நம்ம பார்த்தா எப்படி இருக்குமோ அதுதான் மதகஜராஜா. இதை ஒன்றும் குறையாக சொல்லலை. நிஜமாவே மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் குடும்பத்தோட கேடிவியில் படம் பார்த்து ரசித்தவங்களுக்கு அந்த ஃபீல் என்னங்கிறது தெரியும். அதே மாதிரியான ஒரு ஃபீலை திரும்ப உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் ரீக்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மதகஜராஜா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக இருக்கும் இந்த பொங்கலுக்கு. நீங்கள் மதகஜராஜா பார்த்துட்டிங்களா? பார்த்துட்டிங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.